ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் சூப்பர் மார்க்கெட் விற்பனையாளரை நம்ப வைத்து ஐயாயிரம் ரூபாய் மதிப்பிலான சமையல் எண்ணெய் உடன் மாயமான நபரை போலீசார் தேடி வருகிறார்கள். இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க நபர் வீட்டில் விசேஷம் நடப்பதாகவும் மளிகை பொருட்கள் பட்டியலை வீட்டில் மறந்து வைத்து விட்டதாகவும் கூறி அருகில் உள்ள பால் கடை உரிமையாளரின் மகன்தான் தான் என்று கூறியுள்ளார். இதனை நம்பிய விற்பனையாளர் சமையல் எண்ணெய் பெட்டிகளை எடுத்துச் செல்ல அனுமதித்தார். நீண்ட நேரம் வராததால் பால் கடையில் விசாரித்த போது தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.